நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட் வந்து விடப்பட்டிருக்கு. இந்த ரிசல்ட்ல வந்து நிறைய மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாணவர்களோட மாணவிகள் தான் அதிகமான தேர்ச்சி வந்து பெற்றிருக்காங்க. தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். தேர்ச்சி பெறாதவர்கள் தேர்வு என்பது அடுத்தடுத்த முறை எழுதக்கூடிய வாய்ப்பை நமக்கு உருவாக்கும். நிச்சயமாக தேர்வு எழுதி நீங்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாள்ல ஒரு மாணவனுடைய வெற்றியை ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கொண்டாடிட்டு இருக்கு. அந்த மாணவன் யார் என்று சொன்னால் அன்பு தம்பி chinnadurai. நம்ம எல்லாருக்கும் நினைவிருக்கும், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி தான் கூட படிக்கக்கூடிய சக மாணவர்களால் சாதி எண்ணத்துடன் தம்பி சின்னதுரையை சக மாணவர்கள் வெட்டினார்கள். அதை தடுக்க வந்த அவங்களுடைய தங்கையுமே வந்து வெட்டினாங்க. தன் கூட படித்த சக மாணவர்கள் அதே வயது உடைய அந்த ஒரு சிறுவர்கள் அந்த மாணவனை வெட்டினார்கள். அந்த தம்பி வந்து நல்லா படிக்கிறாரு, அவர் தான் ஸ்கூல்லேயே வந்து ஃபர்ஸ்ட் வராரு, அவர் தான் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்றாரு, நீ எல்லாம் படிக்க வந்துட்டியாடான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வெட்டினாங்க. அவன் வீட்டுக்கு போயிட்டு வெட்டினாங்க. அதுவும் ஏன்டானா இவன்லாம் படிக்கிறான், நீ எல்லாம் படிக்கிறீடான்னு சொல்லிட்டு வெட்டினாங்க. அந்த மாணவர்களுடைய எண்ணம் அவ்வளோதான். அவங்க வீட்டில் அதை சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்க அப்படி தான் அவங்கள வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாணவர்கள் வந்து தான் கூட படிக்கக்கூடிய தன்னுடைய சக மாணவனையும் தன் நண்பனை போயிட்டு வெட்டினாங்க. அந்த மாணவனுக்கு ரொம்ப காயம் ஏற்பட்டது தம்பி சின்னதுரைக்கு. ஆனாலுமே கூட தன்னுடைய படிப்பையோ தன்னுடைய கல்வியோ விட்டு விடலை. அங்கே நாங்குநேரில் இருந்த தம்பி, வள்ளியூர்ல இருந்த படிச்சுட்டு இருந்த தம்பி அங்கிருந்து பாளையங்கோட்டைக்கு வந்து அரசுடைய உதவி மூலமாக வராரு. அங்கே வந்து தன்னுடைய கல்வியை வந்து படிக்க தொடங்குறாரு. தம்பி chinnadurai இந்த முறை பொதுத் தேர்வை வந்து எழுத முடியாத ஒரு நிலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வலது தோள்பட்டையில வந்து வெட்டு காயங்கள் அப்படியே வந்து இருக்கின்றது. எழுத முடியாத, அவரால் எழுத முடியறதுக்கான சூழல் வந்து இல்லை சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மற்ற ஒருவர் தேர்வு வந்து எழுதியிருக்காரு. இவர் சொல்ல சொல்ல மற்ற ஒருவர் வந்து தேர்வு எழுதுவார். அந்த வழக்கம் காலகாலமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளோ இல்லை விபத்து ஏற்பட்டவங்களோ தேர்வு எழுத முடியாத நிலை ஏற்பட்டுச்சுன்னா அவங்க சொல்ல சொல்ல எழுதுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும் தான் எழுதுவாங்க. இந்த இடத்துலையுமே தம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்றது மட்டும் எழுதுங்க, எனக்கு தெரியலனா நீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு மருத்துவமனையில தான் இருந்திருக்காரு. அவர் வந்து தேர்வு எழுதுற வரைக்கும் அங்கே போயிட்டு வந்து தேர்வுமே வந்து எழுதியிருக்காரு. இவர் சொல்ல சொல்ல வந்து அவங்க எழுதியிருக்காங்க. தம்பி வந்து 469 மார்க் எடுத்திருக்காரு 600க்கு. மிகப்பெரிய ஒரு மதிப்பெண் இது.
இங்கே 600க்கு 600 எடுத்திருந்தா கூட மற்றவர்களை காட்டிலும் தம்பி chinnadurai எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்ன்றது மிகப்பெரிய ஒரு மதிப்பெண். ஏன்னா அவருடைய மார்க் நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் தான் எடுத்திருக்காரு. சிலதுல மட்டும் தான் கொஞ்சம் குறைச்சிருக்கா. அதுக்குமே காரணம் என்னன்னா அவர் முழுக்க முழுக்க வந்து படிக்கிறதுக்கான சூழலே அவருக்கு இல்லை. அவர் என்ன சொல்றாரு, எனக்காக வந்து அவரோட பேட்டி நான் பார்த்தேன். நான் எனக்காக வந்து ஆசிரியர்கள் வந்து மருத்துவமனைக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, மருத்துவர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, ஆசிரியர்கள் ரொம்ப எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிரமத்தோடு படிச்சிருக்காரு. அப்போ இந்த ஒரு சூழலுமே கூட தன்னுடைய உயிர் போகும் அளவுக்கு வெட்டியிருக்காங்க. அந்த ஒரு சூழலுமே கூட கல்விதான் என்னை உயர்த்தும், படிப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு தம்பி chinnadurai 469 மார்க் எடுத்திருக்காரு. தம்பி வந்து பிகாம் படிக்க போறாராம். பிகாம் முடிச்சுட்டு சிஏ தான் படிக்க போறாராம். தம்பியை வெற்றியை அதே சக தம்பிகள்லாம் சிஏனா என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா கூட எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த நுட்பமான அறிவு, சிஏனா என்ன இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்தா, சிஏ என்ன என்னன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து எப்படி அந்த தம்பியை வெட்டியிருப்பீங்க? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மிக நுட்பமான ஒரு மூளை வந்து அவங்களுக்குலாம் இருக்கணும். அந்த கணக்குல வந்து அவ்வளோ திறன் இருக்கணும். குறிப்பாக இந்த அக்கௌண்டன்ஸ் எல்லாம் அவ்வளோ திறன் இருக்கணும். அப்படிதான் நீங்கள் அயராது உழைக்கணும். எப்படி நீங்கள் வந்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எப்படி சிரமமோ அதே மாதிரி தான் சிஏ எக்ஸாம். சிஏ எக்ஸாம்ன்றது ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப சிரமமான ஒரு எக்ஸாம் தான் சிஏ எக்ஸாம். அந்த அதுக்கு நான் ப்ரிப்பேர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி chinnadurai வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து நன்றாக படிக்க என்னுடைய மறுபடியுமான ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த தம்பியை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்குங்க. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து புரிஞ்சிருக்காரு தம்பி chinnadurai. கூட படிச்சு அந்த தம்பிகள்லாம் பாஸ் ஆனாங்களான்னு தெரியல, என்னன்னு தெரியல. பாஸ் ஆயிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் வந்து தெரில தானே, சின்ன பசங்க தானே, தெரியல. ஆனால் ஒரு 12 வயசு பையனுக்கு வந்து எதுவுமே தெரியாதான்னு சொல்ல முடியாது. அவன் ஒன்றும் ரொம்ப 5ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் குழந்தை கிடையாது. அவனுங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ அவனுங்க படிச்சிருக்காங்களா பாஸ் ஆயிருக்காங்களா சொல்லிட்டு நமக்கு தெரியல. படித்து பாஸ் ஆயிருந்தா சந்தோஷம். இப்போ நம்ம இதன் மூலமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த சாதியம் அப்படின்ற விஷயம் வந்து ஸ்கூல்ல எவ்வளோ இறுக்கமா வந்து இன்னைக்கும் வந்து இருந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து நகரங்கள் இருக்கக்கூடிய வந்து கேட்கலாம், இன்னுமா அங்கே ஜாதியெல்லாம் இருக்கு, இங்க நகரத்துலலாம் ஜாதியே கிடையாதுங்கன்னா, நகரத்துல எப்படி ஜாதி இருக்குன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஏரியால இருந்தா இவங்க, இந்த ஏரியால இருந்தா இவங்க அப்படின்ற சாதின்றது இன்னும் இருந்துட்டு இருக்கு. அதை நம்ம இல்லைன்னா சொல்லல. எங்க வீடுக்கு வீடு பார்க்க போனாலும் நீங்க என்ன சாதின்னு கேட்டு தான் வீடு வந்து விட்டுறாங்களே தவிர யாரும் சும்மா வந்து கூப்பிட்டு வீடுலாம் விட்டுறது கிடையாது. கிராமங்கள்ல ரொம்ப இறுக்கமா அது இன்னமும் வந்து இருந்துட்டு இருக்கு. குழந்தைங்க படிக்கிற போற ஸ்கூல்ல வந்து போய் படிக்கிறான்னு பார்த்தா அங்கேயுமே வந்து ஜாதியை கொண்டு போறானுங்க. அந்த அளவுக்கு வந்து அவனுங்களை வந்து ஒரு ஜாதியவாதியா வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவங்க உருவாக்கி அனுப்புறாங்க. அப்போ அவங்க வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அப்படிதான் இருக்கிறானுங்க. அவங்க வந்து உருவாக்கி அந்த மாதிரி அனுப்புறாங்க.
இந்த கலர் கலராக கயிறு கட்டுன்னு போகிறது, அந்த ஏரியா பசங்க இந்த ஏரியா பசங்க சேரக்கூடாது, நாங்கள்லாம் தனி ஏரியான்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிராமங்களில் வந்து இன்னுமே தான் அப்படியே தான் வந்து இருக்குது. பெரிய ஒரு மாறுதல்கள்லாம் வந்து இல்லை. அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா சேலத்தில் தீவெட்டிப்பட்டியில் வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஒரே சண்டை, ரெண்டு தரப்பு நிற்கிறாங்க. ரெண்டு தரப்பும் வந்து ரொம்ப உழைக்கக்கூடிய வர்க்கம், அது ரெண்டு தரப்புமே வந்து நிற்கிறாங்க. ஒரு டைரக்டர் ஒருத்தர் போடுறாரு, ஒரு பண்பாட்டு மையம் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் யாரை சொல்கிறாரு நமக்கே தெரியும். அவர் வந்து இருக்கிற ஜாதி வரியை இன்னும் எக்ஸ்ட்ரா தூண்டி விடுறாரு அந்த ஜாதி வரி இயக்குனர். அப்படிதான் சொல்லணும். என்ன பண்ணுறது அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு பண்பாட்டு மையம் தான் வந்து தூண்டி விடுது, நம்ம வந்து நம்ம விஷயங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அதை பார்க்கக்கூடிய கூட்டம் இன்னமும் வந்து குழந்தைங்களுக்குள்ள ஜாதிலாம் இருக்குது, இதெல்லாம் ஒழிக்கிறது படையெடுக்கலான்னு சொன்னால் ஏன் ஜாதி என்னை காப்பாற்ற சொல்லிட்டு படையெடுத்துருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி பார்க்கக்கூடிய குழந்தைங்களாம் என்ன ஆகும், தான் கூட கடிக்கிற போய் வெட்டுவாங்க. அதை ஊக்குவிக்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த ட்வீட் போகிறது படையிறதெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. தம்பி chinnadurai மாதிரி யாருன்னா படிக்கிறானா அதை படிக்க மாட்டீங்க, அதை படிக்க சொல்கிறதுக்கான விஷயத்தை எவனும் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்கள் சமூகத்தை சார்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா அடிமைகளாக வச்சுட்டு இருப்பீங்க. தம்பி chinnadurai வந்து இன்னைக்கு tamilnadu மக்கள் chinnadurai கிடையாது, இன்னைக்கு வந்து தம்பி chinnadurai தான் வந்து மிகப்பெரிய துறை அவர். அதனால் தம்பி சின்னதுரைக்கு மறுபடியும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். தம்பி chinnadurai போல எல்லா மாணவர்களுமே எவ்வளவு கடினமான சூழல் இருந்தாலும் கல்வியை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. கல்வி மட்டும்தான் நம்மை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.